இன்றைக்கி வந்து நம்ம வந்து பூரிக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து குருமா வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கருவேப்பிலை கொஞ்சம், மிளகாய் கொஞ்சம், கடலைப்பருப்பு கொஞ்சம், இஞ்சி கொஞ்சம், பூண்டு கொஞ்சம் எடுத்திருக்கோம். வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து நீட்ட நீட்டமாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு மூணு உருளைக்கிழங்கு வந்து நம்ம வந்து குக்கரில் வேக வச்சு நம்ம வந்து எடுத்து வச்சிடுறோம். தேவையான அளவு வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கடுகு கொஞ்சம் போடுறோம். கருவேப்பிலை, மிளகாய், இஞ்சி, பூண்டு இதை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வணக்கிறோம். வணக்கினதுக்கப்புறம் இந்த கடலைப்பருப்பையும் நம்ம அதிலே வந்து போட்டுட்டு நல்லா வந்து கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் மாநிறம் வர மாதிரி வந்து கொஞ்சம் நல்லா வணக்கணும் எண்ணெயிலேயே. இன்னும் வந்து இந்த பருப்பெல்லாம் வந்து ஒரு கலரில் வந்துருச்சு. இதுக்கப்புறம் அந்த வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்த ஆனியனை வந்து அதில் வந்து போடுறோம். தேவையான அளவு வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வந்து வணக்கிறோம். இப்போ தேவையான அளவு வந்து நம்ம வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் வந்து இந்த லெவலுக்கு வந்து நம்ம வணங்கினதுக்கப்புறம் நம்ம நாலு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து இந்த மாதிரி வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து நம்ம வந்து சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு தேவையான அளவு வந்து நம்ம தண்ணி வந்து அதோட கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இதுக்கு வந்து நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக தான் நம்ம வந்து சேர்த்துக்கணும். ஏன்னா வந்து கிழங்கோட வந்து பூரி கிழங்கோட வந்து சாப்பிடும்போது வந்து ரொம்ப தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது, டேஸ்டியாக இருக்காது. கொஞ்சம் வந்து நம்ம வந்து பொட்டு பொட்டுக்கடலை மாவு வந்து கொஞ்சம் வந்து நம்ம ஆட் பண்ணணும். அதனால வந்து அந்த மாவு கொஞ்சம் எடுத்துட்டு அதோட கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணி நம்ம வாட்டர் மிக்ஸ் பண்ணிட்டு கட்டி இல்லாமல் வந்து தண்ணி மாதிரி இந்த மாதிரி கொண்டு வந்து வச்சிடணும். பொட்டுக்கடலை வந்து தண்ணியோட வச்சிருக்கிறத வந்து அந்த பொட்டுக்கடலை வந்து இதோட வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம். நம்ம எல்லாமே வந்து ஊற்றிட்டு இதை ஃபுல்லாக வந்து அப்படியே ஒரு கிண்டு கிண்டிடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே வந்து நல்லா சுண்டிருச்சு. இந்த மாதிரி வந்து கெட்டியான பதத்தில் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் இது வந்து நமக்கான வந்து பூரி கிழங்கு வந்து நல்லா ரெடி ஆயிருச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாசனைக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கொத்தமல்லி வந்து மேலாக்க வந்து வந்து தூவிட்டு இந்த கொத்தமல்லி வந்து நம்ம வாசனைக்காக வந்து போடுறோம். இது ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டேஸ்டியான பூரி கிழங்கு வந்து ரெடி.